விவில்லியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி பவுல் ரோமேற்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பத்து சகோதரர் சகோதரிகளே என் இனத்தார் மீட்படைய வேண்டும் என நான் உளமாற விரும்புகிறேன் அதற்காக நான் கடவுளிடம் மன்றாடுகிறேன் கடவுள் மேல் அவர்களுக்கு பற்று உண்டு என்பதற்கு நானே சாட்சி ஆனால் அப்பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையவர்களாக்கும் முறையை அறிந்து கொள்ளாமல் யூதர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புடையவர்களாக முயன்றார்கள் ஆகவே அவர்கள் கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தவில்லை கிறிஸ்துதான் திருச்சட்டத்தின் நிறைவு அவர் மேல் நம்பிக்கை கொள்ளும் எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவார் திருச்சட்டத்தின் வழி கடவுளுக்கு ஏற்புடையவராதல் பற்றி

உனக்கு மிக அருகில் உள்ளது உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது இதுவே நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என நாங்கள் பறைசாற்றும் செய்தியாகும் ஏனெனில் இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தளச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர் வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர் ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடில்லை அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகிறார் ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அஞ்சி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள் தாங்கள் கேள்வியுறாத ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள் அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள் அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள் இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாயிருக்கின்றன என்று மறைநூலில் எழுதியுள்ளது ஆயினும் எல்லாருமே நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை இதை குறித்தே எசாயா ஆண்டவரே நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகிறார் ஆகவே அறிவிப்பதை கேட்டால் தான் நம்பிக்கை உண்டாகும் கிறிஸ்துவைப் பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்புண்டு அப்படியானால் அவர்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ எப்படி சொல்ல முடியும் ஏனெனில் அவர்களது அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடையெல்லை வரை எட்டுகின்றது ஆனால் இஸ்ரேல் மக்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்ல முடியுமா முடியாது முதற்கண் ஒன்றும் இல்லாத இனத்தால் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுவேன் மதிக்கட்ட வேற்றினத்தால் அவர்களுக்கு என மோசே அடுத்து தேடாதவர்கள் என்னை கண்டடைய இடமளித்தேன் நாடாதவர்களுக்கு என்னை வெளிப்படுத்த இசைந்தேன் என துணிந்து கூறுகிறார் ஆனால் இஸ்ரேல் இனத்தாரை பற்றி தங்கள் எண்ணங்களின்படி எனக்கு கீழ்ப்பிடியாமல் நடக்கும் கலகக்கார மக்களினத்தின் மீது நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்றும் கூறுகிறார் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்